மலையாளத்தில் வெளியாகி பெரும் வெற்றியை பெற்றுள்ள மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் மூலம் கொடைக்கானலின் அடையாளங்களில் ஒன்றான குணா குகை மீண்டும் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. படத்தை பார்த்த கையோடு பலர் குணா குகையை நோக்கி படையெடுத்து வருகின்றனர்.
கமல்ஹாசன் நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு வெளியான திரைப்படம் குணா. இந்த படத்தில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் பாடல் காட்சி கொடைக்கானலில் உள்ள பேய்களின் சமையலறை என்ற குகை பகுதிக்குள் படமெடுக்கப்பட்டது. இதுவரை யாரும் சென்றிடாத இடத்தில் எடுக்கப்பட்ட அந்த பாடலை பார்த்து வியந்த பலர் அந்த இடத்தை பார்ப்பதற்கு படையெடுத்தனர். பின்னர் அந்த இடத்திற்கு குணா குகை என்றே பெயர் மாறிப்போனது. முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு திரைப்படம் மூலமாக குணா குகை பேசு பொருளாக மாறியுள்ளது. மர்மங்கள் நிறைந்த பகுதியாக அந்த ஊர் மக்களால் கருதப்படும் குணா குகைக்குள் விழுந்த பதினைந்துக்கும் மேற்பட்டோரின் உடல்கள் கூட மீட்கப்படவில்லை.
குணா கேவ்ஸில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓ எனக்கு தெரிஞ்சு ஒம்பது பாடி விழுந்திருக்கு. ஒம்பது பாடி வந்துட்டு இது வரைக்கும் என்னென்னா ஒரு பாடியும் கூட எடுக்கல. அதில் வந்து ஒரே ஒரு பையனை வந்துட்டு கீழே வந்துட்டு இறக்கி விட்டாங்க. நல்லா செலவு பண்ணி கீழே வந்துட்டு எப்படினாலும் புள்ளைய கொண்டாந்து காப்பாற்றி எங்கள் எப்படினாலும் முகத்தை கொண்டாந்து காமின்னு சொன்னாங்க. அதில் முந்நூறு அடி வந்து கீழே இறங்கியிருக்கேன். இறங்குனாக்கா என்னன்னா அதில் அந்த முந்நூறு அடியில் ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி வாதி வந்து வெளியே உள்ளே வர ஊற்றுது. அந்த தண்ணி வெளியே வர்றதுக்கு வழி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அந்த குகைக்குள் விழுந்த கேரள சுற்றுலா பயணி ஒருவரை போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் உதவியோடு அவரது நண்பரே உள்ளே சென்று மீட்டு வந்தார். திகிலான மீட்பையும் அவர்களுக்கு இடையேயான நட்பையும் மையப்படுத்தி மஞ்சும்மல் பாய்ஸ் என்ற படம் உருவாக்கப்பட்டுள்ளது. குணா குகை என்ற பெயரே தற்போது பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அந்த பகுதியின் வரலாறோ ஆபத்தோ தெரியாத மக்கள் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை பார்த்து வியப்படைந்துள்ளனர்.
இப்போ இந்த நான் சொல்லக்கூடிய இந்த டெவில்ஸ் கிச்சன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பான பகுதி. அங்கே வந்து என்னென்னா ஒரு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டேஞ்சரஸான ஒரு ஸ்லீப்பரி வந்துடும். யாராவது போனாங்கன்னா காணாமல் போயிடுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் ஸ்டடி பண்ண அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் காவல்துறை அறிக்கை என்ன சொன்னாங்கன்னா ஒரு பதினாறு பேருடைய நிலைமை வந்து எங்கே போனாங்க எங்கே வந்தாங்கன்னே தெரியலன்றாங்க. என்கிட்ட அந்தளவுக்கு ஒரு ஸ்டீப்பான பகுதி, குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் அடி பள்ளத்தில் இருக்கும் அந்த டெவில்ஸ் கிச்சனு.
படத்தை பார்த்த கையோடு குணா குகையை பார்க்க ஆர்வமாகி பலரும் அங்கு வரத் தொடங்கியுள்ளனர். அந்த குகை சுமார் மூன்றாயிரம் அடி ஆழம் கொண்டது என கூறப்படுகிறதே தவிர அதற்கான எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை. ஆபத்தான இடம் என்பதால் தற்போதும் குணா குகைக்குள் செல்லும் வழிகள் அனைத்தும் அடைக்கப்பட்டே இருக்கின்றன. சுற்றுலா பயணிகள் அந்த குகைக்குச் செல்லும் வழியிலுள்ள பாதுகாப்பான இடம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். தற்போது மீண்டும் கவனம் பெற்றுள்ள குணா குகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சன் செய்திகளுக்காக கொடைக்கானலில் இருந்து செய்தியாளர் கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.